சிரிப்பு இவ்வளவு அழகா இருக்கு. ஆள் எப்படி இருப்பா? ஒருவேளை நான் பொண்ணு பார்க்க வந்தது நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்காளோ? பொண்ணை மட்டும் கண்ணுல காட்ட மாட்டேங்கிறாங்களே. நம்மளா கேட்டாலும் வில்லங்கமா போயிரும். அப்பா பொண்ணு வர சொல்லுங்கப்பா. வர சொல்லும் போது அப்படியே காஃபி கீப்பி கொண்டு வர சொல்லுங்கப்பா. அப்பதான் கூட கொஞ்ச நேரம் பார்க்க முடியும். <laughs> அப்பாக்கு புள்ள தப்பாம இருக்கடா. எவ்வளவு நேரம் தான் உள்ளே வச்சிருப்பாங்க, வெளியில கூட்ட சொல்லுங்கப்பா. அவ சிரிப்பு. ஐயோப்பா.
ஏய், என்ன?
என்ன பொண்டாட்டி ஒரு மாதிரியா கூப்பிடுதாரே?
உன்னதான்
என்னங்க?
அப்பா கூப்பிடுறாங்கல்ல, வந்து கேளுங்க.
என்னங்க?
என்ன உனக்கு இருந்துக்கா நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். பேச சொல்லி சொன்னோம்ல, ஒழுங்கா பேசு.
நீங்க தானே வாய் திறக்க கூடாதுன்னு.
புள்ளைய பார்க்கணும்னு ஆசைப்படுவான், ஏதாவது ஏற்பாடு பண்ணு.
அது எப்படி நான் சொல்ல முடியும்? அவங்களா பிள்ளைய கூட்டிட்டு வரணும்.
அவங்க எப்படி கூட்டிட்டு வருவாங்க? நீ சொல்லி, புள்ளைய பார்க்கணும்னு சொல்லி அனுப்புவாங்க.
சீக்கிரம் சொல்லுங்கம்மா.
என்ன ஒரு மாதிரியா இருக்குதே. பொண்ணை பார்க்கணும், வருவாங்களா எப்படி?
அவங்க கிட்ட என்ன கேள்வி, வர சொல்லி. ஏன் பெரிய அழகு சுந்தரியா, சீக்கிரம் வர சொல்லி.
அப்பா சொன்னாலும் சொல்லட்டாலும் அழகிதான்ப்பா.
அழகியா இருந்தாலும் நம்ம கட்டுக்குள்ள தண்டா வைக்கணும்.
அதெல்லாம் நமக்கு கை வந்த கலப்பா.
பொண்ணு அது அது வந்து வெக்கப்படுதா? அவ யார்ட்டையும் பேசி பழக்கம் இல்ல, அதான் வரமாட்டேன்னு வெக்கப்படுதா?
அதுக்கு என்ன, என்னைக்கு நாங்க பார்த்தோன்னா ஆகணும். எங்க வீட்டுக்கு வாழ போறா, நாங்க பார்க்காமல எங்க கொலை கோத்தத்தை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்களே. நான் தான் நம்ம மாட்டத்துக்கு எம்பியா இருக்கேன். நான் உங்க வீட்டு வந்து பொண்ணு கேட்குதே, நீங்க செஞ்ச பெரிய புண்ணியம். தேடி போனாலும் எங்களை மாதிரி ஒரு வரம் கிடைக்காது. என்ன எங்களை பத்தி விசாரிச்சுப்பீங்களே.
ஆமா.
7 தலைமுறைக்கு இருந்து சாப்பிடுறதுக்கு எனக்கு சொத்து சோகம் இருக்கு, கோடி கணக்கா சொத்து இருக்கு, ஒத்தி கோர் புள்ள எல்லாம் இவனுக்கு தான். அது மட்டும் இல்ல, நான் எம்பியா இருக்கேன். நான் செத்து போனாலும் என் புள்ள எம்பி ஆவான். கைவசம் கவர்மெண்ட் வேலை, அது போனா எம்பி பதவி. உங்க மவளுக்கு ராஜ யோகம் பத்துக்காங்க. யோகத்துல பிறந்திருக்கா, அதான் என் மகன் கண்ணில் பட்டிருக்கா. இல்லைன்னா நான் உங்களே மாதிரி வீட்டுல வந்து பொண்ணு கேட்க மாட்டேன். என் பையனுக்கு பொண்ணு கொடுக்க எம்எல்ஏ எம்பின்னு போட்டி போட்டு நிக்கிறாங்க. ஆள் எப்படி இருக்கான் பாத்தீங்களா? சிங்கம் மாதிரி, ஆம்பளை சிங்கம். பொண்ணு கொடுக்கறதுக்கு நீ நானும் போட்டியா இருக்குது, அதான் பாத்துக்கங்க. இன்னொன்னு, நான் பொண்ணு கேட்டுட்டு போயிருக்கேன்னு தெரிஞ்சதுன்னா அடுத்து உங்க வீட்டுக்கு யாருமே பொண்ணு கேட்டு வர மாட்டாங்க, பாத்துக்கிடுங்க.
இவங்க என்ன இப்படி பேசுறாங்க? இவங்க பொண்ணு கேட்காதமா தெரியலையே.
சரி, வார மூத்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாம். என்ன நான் சொல்ல சரிதானே? கல்யாண செலவு போரும் எங்க பொறுப்பு. நகை நட்டு நீங்க ஒண்ணும் போடக்கூடாது. என் வீட்டுல இருக்க நகை நட்டை தான் நான் போடுவேன். உங்க வீட்டு நகை நட்டை போட்டு என் மருமகளுக்கு எவ்வளவு படுத்திடாதீங்க. என் மருமகளுக்குன்னு கிலோ கணக்குல நான் சேர்த்து வச்சிருக்கேன். உங்க வீட்டுக்குள்ள போட்டு அசிங்கப்படுத்திடாதீங்க. அப்புறம் கல்யாண செலவு, கல்யாணம் எல்லாமே எங்க பொறுப்பு தான். நாங்க பாக்குற மண்டபத்தை தான் கல்யாணம் நடத்தணும். நீங்க வந்து நின்னா மட்டும் போதும், மத்தபடி எல்லாம் நாங்களே பாத்துக்கிடுவோம்.
ஆமாமா, நீங்க எந்த செலவும் பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் நாங்களே பாத்துக்கிட்டோம். பொண்ணை மட்டும் கூட்டு வந்தா போதும்.
அது எப்படிங்க எங்க வீட்டு பிள்ளைக்கு?
இனி அவன் உங்க வீட்டு பிள்ளைங்க தான் மறந்துருங்க, என் வீட்டு மருமக.
அது எப்படிங்க, என் பிள்ளைக்கு நான் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுதானே ஆகணும். அதுக்கான அதுனே என் மகன்கிட்ட நான் எதையும் சொல்லல. அப்புறம் என் பொண்ணுக்கு விருப்பமா இல்லையான்னு நான் கேட்கல.
அவ விருப்பம் எதுக்கு கேக்குறீங்க? பொம்பளைங்கிட்ட விருப்பம் கேட்டதுன்னா விளங்கும். ஏன் உங்க காலத்துல கல்யாணம் முடிக்கும் போது உங்ககிட்ட கேட்டுட்டா முடிச்சாங்க? நீங்க இப்போ நல்லா இல்லாமையா இருக்கீங்க? நல்லா தானே இருக்கீங்க. அதே மாதிரி உங்க பொண்ணும் நல்லா இருப்பா. அவ பெர்மிஷன் எல்லாம் தேவை கிடையாது.
என் பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, அது போதாதா?
அதானே எனக்கு பிடிச்சதே பெரிய விஷயம் தான். கல்யாணம் ஏற்பாடு பண்ணுங்க.
இல்ல, அவ விருப்பத்தை விடுங்க, என் பையன் விருப்பம் எனக்கு ரொம்ப முக்கியம். என் பையன் கிட்ட கேட்காம நான் எந்த முடிவும் எடுக்கிறது இல்ல. என் பையன் வரட்டும், பேசிட்டு நான் பதில் சொல்றேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் முடியாது. நான் கல்யாண ஏற்பாடுலாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். அடுத்த வாரமே கல்யாணம்.
என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஆமா, நாங்க ஒயாம வந்துட்டு அழைச்சிட்டு நடக்க முடியுமா? நாங்க எவ்வளவு பெரிய ஆட்கள்.
எங்க அப்பாலாம் உங்க வீட்டுல உட்கார்ந்துருக்கதே நீங்க செஞ்ச புண்ணியம். அவரே வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டிருக்காரு. சந்தோஷமா வீட்டுக்கு அனுப்பி வைக்க வழியா பாருங்க.
நீங்க பொண்ணு கேட்க அந்த மாதிரி தெரியலையே.
நான் பொண்ணு கேட்க வரல, கல்யாணம் பண்ணதுக்கு தான் வந்திருக்கேன். உங்க பொண்ணு அடுத்த வாரம் கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கான வேலைகளை நாங்க பார்க்க ஆரம்பிச்சுட்டோம்.
அதான் சொல்றேனே, என் பையன் வரட்டும், நான் பேசிட்டு முடிவு பண்றேன்.
சரி, நீங்க பேசிட்டு முடிவு பண்ணுங்க. உங்க பொண்ணை பார்த்துட்டு வரேன்.
இங்க பாருங்க, அவ ஒத்தையில வீட்டுல இருக்கா. நீங்க இதெல்லாம் பண்றது தப்பு.
நான் கட்டிக்க போறவள நான் பார்க்க கூடாதா?
அதான் இன்னும் முடிவாகலையே.
அதெல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. வா, அவ்வளவுதான்.
இனி நேரா கல்யாணம் தான், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஒத்த ரூபா செலவு கிடையாது.
நான் ஒன்னும் செலவுக்கு பயந்தவ கிடையாது. இல்ல, நீங்க இன்னைக்கு போயிட்டு இன்னொரு நாள் வாங்க.
அப்பா நீங்க கொஞ்சம் பேசி விளக்கம் கொடுங்க. நான் போய்
இங்க பாருங்க,
என் வருங்கால மனைவியை பார்த்துட்டு வரேன்.
பார்த்து பேசிட்டு வாடா.
இது இவங்க பொண்ணு பார்க்க மாதிரி தெரியல, என்ன ரவுடித்தனம் மாதிரி பண்ண மாதிரிலாம் இருக்குதே. சரி, அவனை எப்ப பார்க்க வருவாரு? தினமும் வாரேன்னு சொன்னாருக்கா, ஆனா 2 நாளாவது ஏன் வரலன்னு தெரியல. சரி விடு, டூட்டில இருப்பாரா இருக்கும், அந்த வேலையே அப்படிதானே. ஆமா. என்னக்கா நீ அங்க திரும்பிக்க? என்னக்கா உன்னை அங்க திரும்ப சொன்னேன்.
ஹாய்.
முத பொம்பளைங்க ரூம் விட்டு வெளியில போங்க.
என்னங்க உங்க வீட்டுக்கு வர போற மருமவன் என்ன பேச்சு பேசுறீங்க? ஓ, என் பொண்டாட்டிக்கு அக்கா.
வெளியில போன்னு சொன்னேன்,
சரி, பொண்ணை பார்த்துட்டு போயிருந்தேன். அம்மா கொஞ்சம் முகத்தை காட்டு பாப்போம்.
வெளியில போ சொன்னேன்.
என்னங்க பொண்ணு பார்க்க வந்திருக்கேன், ஒரு மரியாதை இல்ல?
ஒரு பொண்ணு ரூமுக்குள்ள நுழையும் போது கதை தட்டிட்டு வருங்கிற நாகரிகம் கூட தெரியல, மரியாதை கேக்குது. இப்பாட்டு கதை வந்துட்டு உள்ள வர.
என்ன கட்டிக்க போறவாதான் இருக்கான்னு நினைச்சு வந்தேன். உள்ள நீங்க இருப்பீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? அவ மட்டும் இருப்பா. பேசிட்டு பேசிட்டு தான் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
அக்கா அவனை போ சொல்லுங்கக்கா.
சரி சரி போயிருந்தேன், முகத்தை காட்டுங்க, போயிருந்தேன்.
காட்ட மாட்டா.
பார்க்காம நாங்க எதுவும் போக மாட்டேன்.
அம்மா
வர மாட்டாங்க.
அம்மா,
சரி சரி அம்மா. சரி, அவ பேர் என்ன பேரு? ஆனந்தி. ஆனந்தி, அப்படியே உன் பொண்ணு முகத்தை கொஞ்சம் காட்டிட்டேன்னா அதான் சந்தோஷமா திரும்பி போயிருவேன்.
சரி என்ன இப்படி ஒரு ஆட்கள் அம்மா பொண்ணு பார்க்க கூட்டிருக்காங்க. சரி நீங்க வெளியில போங்க.
இல்ல இல்ல, உங்களை பார்க்கல. இந்த பின்னாடி நிக்கிறாளே அவளை தான் பார்க்க வந்திருக்கேன். அவ பொண்ணுமுகத்தை கொஞ்சம் காட்டுங்களேன்.
பார்க்க முடியாது, கிளம்புங்க.
பின்னாடியே அழகாதான் இருக்கா. முன்னாடி பார்த்துட்டு போனா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். சரி பரவாயில்ல, எப்படினாலும் எனக்கு சொந்தமா போறது தானே.
இப்படிதான் அவன் கூப்பிடுவானா? எப்படி எனக்கு தெரியும்னு பாத்தீங்களா? அப்புறம் தினமும் அந்த வைக்கப்படப்பு, அது என்ன தோடமா, வைக்கப்படப்பு தோடமா, அங்கதான் மீட் பண்ணி பேசுவீங்களா?
அடச்சீ.
சரி, அப்ப நாளையில இருந்து நானும் வந்துடுறேன்.
அக்கா பாரு, அவனை விரும்புற மட்டும் கேட்டானோ நீ சட்னி தான் மவனே.
அவன் வரமாட்டான் தெரியாது.
என்ன
அவனை உள்ள தூக்கி வச்சுட்டு வர மாட்டான்.
அதுக்கு தான் ரெண்டு நாளா வர வந்திருக்காங்களா?
அவனையே உள்ள வைக்கிற அதிகாரம் எனக்கு இருக்குது. அப்ப நான் எவ்வளவு பெரிய ஆளு. சல்லி போய் அவன் போயும் போயும் அவனை போய் விரும்பிக்கிட்டு. சரி போனா போட்டோம், எனக்கு கொஞ்சம் பெருந்தன்மை குணம் அதிகம், நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். அதே மாதிரி நீயும் அவனை மறந்துடணும், புரியுதா? புரியுதானே?
போடா,
ஏய்
இன்னும் கொஞ்ச நேரம் நின்னு வச்சுக்க அடிச்சே துரத்துவா. ஏன்னா அவளுக்குள்ள இருக்குது விக்கி, விக்கி வீர.
ஓ வீர, சரி சரி சரி, எப்படி வெளியில வரான்னு பாக்குறேன்.
அவர் எப்படி வெளியில வந்து என் தங்கச்ச கல்யாணம் பண்ணிக்கிடுவார். நீ கிளம்பு.
அதெல்லாம் நடக்கிற காரியம் கிடையாது. நானு எங்க அப்பா உன்னை குறி வச்சோம்னா அது தப்பவே தப்பாது. இப்ப என் குறியே உன் தங்கச்சிதான். பொதுவாவே அடுத்தவங்க குள்ளதுன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வேலையா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, வேலையை தூக்கிட்டேன் அடுத்த பொண்ணுதான் தூக்கிடுவேன். அடுத்த வாரம் கல்யாணம், ரெடி ஆகி வாங்க. ரொம்ப அடம் முடிச்சிய நாளைக்கே கல்யாணம் வச்சுவிடுவேன், தொலைச்சிருவேன்.
என்ன மிரட்டி பாக்குற?
போலீஸ்ல கூட கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது கூட என் கண்ட்ரோல்ல தான் இருக்குது. உங்களால எதுவும் பண்ண முடியாது. ஒளிவால புடிச்ச கதை தான், அடங்கித்தான் போகணும்.
அது ஒரு நாள் நடக்காது.
ஆடுறா வாயெல்லாம் பேசுறா, பரவாயில்ல. கோத்த திட்டினா கூட உன் குரல் அழகாதான் இருக்கு, அதனால மன்னிச்சு விட்டுட்டேன். இதுக்கப்புறம் பேசணும்னு வச்சுக்க
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஒண்ணு இல்ல, அதுக்கப்புறம் வாழ்க்கையில பேசவே முடியாது. ஊமையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வச்சு காலம் கத்திடுவேன். எனக்கு தேவை பொண்டாட்டி தான், அவ பேசணும்னு அவசியம் கிடையாது. பாத்திருப்பீங்களா எங்க அம்மாவை? அப்படிதான்.
அதுக்கு வேற ஆளை பாரு.
வேண்டாம், நீ போதும்.
அம்மா
சரி சரி, ரொம்ப ஆட்டம் போடாதீங்க. சொன்ன மாதிரி ஒரு வாரத்துக்குள்ள கல்யாணம். ரொம்ப அடம் பிடிச்சீங்கன்னா நாளைக்கே கல்யாணம். சக்கரை.
பாரு, இதுக்கப்புறம் நீங்க இருந்த உனக்கு ஆபத்து தான். இப்பமே விக்கி தேடி போயிரு. இல்லக்கா, என் விக்கி முறைப்படி என்ன இங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்காங்க. அவங்க பேச்ச நான் மீற மாட்டேன். அவர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவர் பொண்டாட்டி தானே, என்ன முறைப்படி கூட்டிட்டு போவார். நாங்க மானசீகமா புருஷன் பொண்டாட்டி வாழ்ந்துட்டு இருக்கோம். அது எப்படி என்ன விட்டு கொடுத்துருவாரு? என் புருஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன இங்க இருந்து முறைப்படி கூட்டிட்டு போவாரு, முறைப்படி என்ன வாழ வைப்பாரு. என்ன டீ முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்க? இது என்ன குடும்பம்னு பார்த்தல? என் விக்கிட்ட நடக்காதுக்கா. உனக்கு ஒண்ணு புரியல என்ன? அவருக்கு பயந்துதான் அவரை உள்ள வச்சுட்டு கோல மாதிரி வந்திருக்கான். இவன் உண்மையிலே வீரனா இருந்தா அவரை வெளியில விட்டுட்டு வந்திருக்க வேண்டியதானே? அப்படின்னா இவன் அவரை பார்த்து பயப்படுறான். ஆமால்ல? ஆமாக்கா, விக்கி கிட்ட தப்ப முடியாது. அது மட்டும் இல்ல, அவங்க கிட்ட அண்ணன் தம்பி பலம் அதிகம். அவர் அண்ணனும் வாக்கு கொடுத்திருக்காரு, உன்னை இந்த முறைப்படி என் தம்பிக்கு கூட்டிட்டு போறேன்னு. அவர் அண்ணன் லேஸ்ல வாக்கு கொடுக்க மாட்டாரு, கொடுத்திருக்காரு. நிச்சயமா என்ன இங்க கூட்டிட்டு போவாரு. அவங்க எல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? இந்த புள்ளி பூச்சிக்கெல்லாம் பயப்படுறவா இந்த ஆனந்தி இல்ல. இவன் என்ன பண்ணணுமோ பண்ணட்டும், நான் தைரியமா இங்க இப்படிதான் இருப்பேன். சூப்பர் டி. என் விக்கி வருவாருக்கா, என் விக்கி வருவாரு.
சரி, அடுத்த வாரமே கல்யாணத்தை வச்சுக்கலாம். நாங்க கிளம்புறோம். நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், எல்லா வேலையும் நாங்களே பாத்துக்கிட்டோம். கல்யாணத்தன்னைக்கு கார் வரும், வந்து சேருங்க.
அமைதியில இருக்கீங்க.
நீங்க தப்பான இடத்துக்கு வந்திருக்கீங்க, கிளம்புங்க.
அப்பா,
நான் யாருங்கிறத மறந்துட்டிய. வீட்டுக்கு கரண்ட் தண்ணி கிண்ணி எதுவும் வராது, மறந்துடாதீங்க.
என்ன ஏங்க இப்படி அராஜகம் பண்ணாதீங்க, பாவங்க அவங்க. பரவாயில்ல, பாலா போன கரண்டும் தண்ணி தானே இல்லாம போகும், செத்தாலும் பரவாயில்ல, கிளம்புங்க.
அது மட்டும் இல்ல, வயசு புள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரவுடி பையனோட நடமாட்டம் ரொம்ப அதிகமா இருக்குதா. வீட்டை சுத்தி வந்துகிட்டே இருப்பானுவ, பாத்துக்கிடுங்க.
எங்களை காப்பாத்ததுக்கு நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, பாத்துக்கலாம்.
யாரும் வர மாட்டாங்க. என்ன இருக்கணும்னா என்னோட பிறந்து வந்தாதான் உண்டு.
பிறந்து வந்துட்டா. அட போடுங்கக்கா. என்ன கரண்ட் வராது, தண்ணி வராதா? எப்படி வராம இருக்குன்னு நான் பாக்குறேன். ரவுடி கும்பல் வீட்டை சுத்தி வருமா? உன் வீட்லயும் புள்ள இருக்குல்ல, வரும். பெண் சிங்கம் களை இறங்கிடுச்சு டேய். அத்தி மனசுக்குள்ளேயே சிரிச்சுக்கிடணும். யார்கிட்ட? எங்க அக்கா கிட்டயா? அவ கரிச்சுக்கிற சிங்கம். நீங்க வெறும் குள்ள நரிகள் தான். சிங்கத்திட்ட குள்ள நரி வேலை நடக்காது. டேய், இப்ப இவ காலை நீங்க மண்டிடுவீங்கடா. இது உண்மையிலே பெண் சிங்கம் தான். எங்க தண்ணியும் கரண்டியும் கட் பண்ணு பாப்பா.
அன்னைக்கிலே வேண்டாம்,
தப்பான இடத்துல காலை வச்சுட்ட. இனி அதுக்கான தண்டனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும்.
ஆஃப்டர் ஒரு பொம்பளை. எனக்கு
என் புருஷனை மட்டும் தாண்டா என் அன்னைக்குன்னு சொல்லணும்.
எவ்வளவு தைரியம் இருந்தா என் அப்பாவை எவனடி கை நீட்டுவீங்க?
தோலச்சிருவன் தோலச்சி. வீட்டுக்குள்ள போய் பிள்ளைய மிரட்டிட்டு வர.
அன்னைக்கிலே என்கிட்ட போக வச்சுக்கூடாத.
நானும் எனக்கு எதிரிய தேடிக்கிட்டு இருந்தேன், உள்ளுக்குள்ளதான் இருந்திருக்கேன். என்ன தொட்டப்போ விட்டுட்ட, என் குடும்பத்தை தொட நினைச்ச பாரு, இனி நீ தப்பிக்க முடியாது.
ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு ஆணவமா?
தோலச்சிருவன் தோலச்சே. பொம்பளையா பெண் சொல்லி பாரு, வரும் பாரு ஒரு கம்பீரம். ஆனந்தி என் வீட்டு மருமகா. என் மகன் விக்கிக்கு தான் அவளை பேசி முடிச்சிருக்க. என் மகன் விக்கியும் ஆனந்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார விரும்புறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் தான் திருமணம் நடக்கும். கூடையில வந்து சில்லற வேலை போத்த அப்பா மோவன் ரெண்டு பேருக்கும் நான் தான் எதிரி. இதே ஊர்ல அப்பனையும் மோவனையும் ஓட ஓட விரட்டி அடிப்பேன். பொம்பளைன்னு இலக்காரமா சொல்ற, அவ கையால அடி வாங்கினு வச்சுக்க, நீ காலத்துக்கும் தலை நிமிர்ந்து வாழ முடியாது. தொலைச்சிருவன் தொலைச்சி. பிறந்தா ஒன்ன மாதிரி பிறக்கணும்க்கா. கூனி குறுகி வாழ்ந்தம் பாரு. சை. ஆனந்தி என் வீட்டு மருமகா, என் புள்ளைக்குத்தான் அவ, அதை யாராலையும் மாத்த முடியாது.
மாத்தி காட்டுறேன்
அன்னக்கிளி.
உன்னால முடியாது. அதுவும் இந்த அன்னக்கிளி கிட்ட முடியவே முடியாது. நான் முடிவெடுத்தா முடிவெடுத்ததுதான்.
இப்ப சொல்றேன், இந்த ஆனந்திக்கும் எனக்கும் இந்த வாரமே கல்யாணம்.
எப்படி நடத்துறேன்னு நான் பாக்குறேன்.
அத விரும்புறவன் வெளியில வரணுமே. அவன் இங்க வர்றதுக்கு முன்னாடியே இவளை என் பொண்டாட்டி ஆக்கி வைக்கிறேன்.
அவன் செத்தாலும் இவளை வாழ வச்சுட்டு சாவானே தவிர உன்ன மாதிரி ஈத்தர கையில புடிச்சு கொடுத்துட்டு சாக மாட்டான். யாருக்கிட்ட சவால் விடுற? விக்கி வருவான்டா.
எப்படி வர முடியும்?
தெரியும், கிஷோர போட்டு தலைக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிருக்க. அப்பா வேறதான் அம்புல தப்பிச்சுட்டான்டா. காப்பாத்துனது யாருன்னு கேட்டா இன்னும் சாக்காயிருவேன். அதான் பொம்பளைல கேவலமா பொம்பளைன்னு சொல்லுவியே, அதே பொம்பளை என் மருமக மீனா ஒத்தாளான்னு என் மவனை காப்பாத்திருக்கா. இதுக்கப்புறம் என்ன, போடுங்கடா வெடிய.
ஹேய்!
போடா.
இது வரைக்கும் இந்த விளையாட்டை நினைச்சிட்டீங்கல்ல, என் உண்மையான சீர்வத்தை இனி காட்டுறேன். சத்தியமா சொல்றேன்டி, நீ விக்கி கூட சேர்ந்து வாழவே முடியாது. வாழவே விட மாட்டேன். அந்த பொண்ணு தர விக்கி இவனுங்கெல்லாம் இருக்கிற தயிர் தின்னு ஆட்டம் ஆடுறீங்க. அவனுக்கு எவனும் சொல்ல இருக்க முடியாது,
இருக்கவே மாட்டானவன்.
உன்னால இல்ல, அப்பனாலே முடியாது. அவனோட அழிக்கிறதுக்கு இன்னொருத்த பிறந்து வந்தாதான் உண்டு. இனி பிறக்க போவதே இல்ல. அவனுக்கு நிகரே அவனதான். முடிஞ்சா மோதி பாரு. உன் பிள்ளையா என் பிள்ளைங்களான்னு பாப்போம். ஒழுக்கமும் நேர்மையும் வளர்த்த என் பிள்ளையா இல்ல காட்டு மிராண்டி மாதிரி மிருக மாதிரி வளர்த்து வச்சிருக்க உன் பிள்ளை ஜெயிக்கிறான்னு பாக்கலாம்.
பார்க்கலாம் அன்னக்கிளி, எது ஜெயிக்கணும் பார்க்கலாம். வாடா, இவதான் என் வீட்டு மருமகம், அதை மாத்த முடியாது. வா, வந்ததுக்கு அப்புறம் வச்சுள்ள பழி வாங்கிக்கலாம். வாடா.
இருடி, தாலி கட்டினதுக்கு அப்புறம் உனக்கு இருக்குது. கை கட்டியா உசிரிச்சா சிரிக்கிற. இரு, உன் நிலைமைய பாரு.
டேய், யார மிரட்டிட்டு இருக்க? அன்னக்கிளி மருமகளையா? கேட்டுச்சா? அன்னக்கிளி விட்டு மருமக மறந்துடாத.
இல்ல, அன்னைக்கு விட்டு மருமக இல்ல, இந்த விக்ரமோட பொண்டாட்டி. இருடி, உனக்கு இருக்குதே. உன்னை அண்ணு ஒண்ணுவா சாக அடிக்கல, சாக அடிக்கிறேன்டி, அடிக்கிறேன். இந்த விக்ரமே அடுத்த வேலையை பாரு. என்கிட்ட மோதிட்டீங்கல்ல, இனி உங்களுக்கு அழிவு காலம் ஆரம்பம்.
எனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆயிட்டு. வெளில போடா.
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த சிறகே. எழுந்து வா, உலகை அசைப்போ, உயர்ந்து வா, அக்கினி சிறகே. ஒரு கோடி தினம் கடாவை சேர்ப்போம் வா, சகதிகள் விழாமல் பார்ப்போம் வா. கேளு, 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 நெஞ்சில் பதவி கொண்டு கேளு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.